வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்த அற்புதமான விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். நம்மளோட உடல் சக்தியும் மனோசக்தி அதிகரிக்கிறது எப்படிங்கிறது பார்க்கலாம். நம்மளோட உடல் சக்தியும் மனோசக்தியும் அதிகரிச்ச நிலையில தான் நம்ம எந்த விஷயத்தையும் சாதிக்க முடியும், எந்த நினைச்சனாலும் அதை அடைய முடியும். அதுக்கான சக்தி எங்கிருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்திலிருந்து வர சக்தியை தான் நம்ம பெற்று இயங்கிட்டு இருக்கோம். பிரபஞ்சத்தோட சக்தியை நம்ம ஈர்க்க முடியாம போகும்போது தான் நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனைகளை நம்ம அனுபவிக்க வேண்டியதா இருக்கு. இப்ப பிரபஞ்ச சக்தியை நம்ம நல்லபடியா ஈர்த்து நம்ம வாழ்க்கையை எப்பவுமே வந்து வெற்றிகரமான வாழ்க்கையா மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி தான் இது. இந்த பயிற்சி நமக்கு கொடுத்தது போதிதர்மர் ஐயா. போதிதர்மர் ஐயா மிகப்பெரிய ஒரு சித்தர். அவர் வந்து சைனால போய் சைனால ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வியாதியால் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட பாதி சீன மக்களை இறந்துட்டாங்க. அப்போ அங்கே சீன மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி போதிதர்மர் வந்து இங்கிருந்து அனுப்புறாங்க. போதிதர்மர் இங்கிருந்து அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே சைனால இருக்கிற நிறைய துறவிகள் நிறைய ஆன்மீகவாதிகளே பார்த்தீங்கன்னா ரொம்ப பலவீனமாக இருக்காங்க. நிறைய பேர் வியாதியால் பாதிக்கப்பட்டு ரொம்பவே மோசமான நிலையில் இருந்தாங்க. அவங்களையெல்லாம் எப்படி மாற்றணும், அவங்களுக்கெல்லாம் எப்படி சக்தி கொடுத்து அவங்கள பலசாலியாக மாற்றி ஆயில் நீட்டிக்க வைக்கிறது எப்படிங்கிறது சொல்லி அவர் கிட்டத்தட்ட 9 வருஷம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு படிப்படியாக நிறைய பயிற்சிகளை எல்லாம் அவங்களுக்கு கொடுத்து இப்போ சைனாவில் இருக்கிறவங்களாம் மிகப்பெரிய பலசாலிகளாக மாற்றினாங்க. இப்போ சைனாலிருந்து அவர் மிகப்பெரிய இதெல்லாம் கற்றுக் கொடுத்தாரு. நம்மளோட கலைகளை எல்லாம் நிறைய அங்கே கற்றுக் கொடுத்து சீனர்கள் தான் உன்னையும் போற்றி பாதுகாத்துட்டு வர்றாங்க. இந்திய கலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்த கலைகள்லாம் சைனாக்காரங்கனால தான் பாதுகாக்கப்பட்டு வருது. ஓகேங்களா? நம்மெல்லாம் மறந்துட்டோம், அதெல்லாம் யாரும் பயிற்சி பண்றதில்லை. அப்போ அந்த சமயத்துல கண்டுபிடிக்கப்பட்ட பயிற்சி தான் இப்போ நம்ம பார்க்க போற ஒரு அற்புதமான பயிற்சி. இந்த பயிற்சி நம்ம பண்ணோம்னா நம்மளோட உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்களுக்கும் ஆற்றல் வந்து குவியும். நம்மளோட மனோசக்தி 1000 மடங்கு, 100, 10,000 மடங்கு, கோடி மடங்கு கூட அதிகரிக்கும். அவ்வளவு வலிமை வாய்ந்த மனத்தை நம்ம அடைய முடியும். உடலும் அதே மாதிரி தான் நீண்ட காலம் நம்மளால வாழ முடியும். மனிதனோட வாழ்க்கையில தன்னோட உடல் எப்படி இயங்குதுங்கிறது கொஞ்சமாவது நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம சின்ன குழந்தையா இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடம்புல உடல் வளர்ச்சிக்கு தேவையான நிறைய ப்ராசஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கும். நம்ம உடம்புல ஒவ்வொரு செல்களும் ஒவ்வொரு விதமான தன்மையை கொண்டதா இருக்கும். நம்ம ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு விதமான செல்களால் ஆனது. எல்லாமே ஒவ்வொரு குவாலிட்டியில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ கண்ணுக்கு ஒரு விதமான செல்கள் தேவைப்படுது, குவாலிட்டி உள்ள செல்கள். அதே மாதிரி கை கால்களுக்கு, தோள்களுக்கு, ஒவ்வொரு உறுப்புகளுக்குமே விதவிதமான செல்கள் தேவைப்படும். அப்போ அந்த செல்களை உற்பத்தி பண்றதெல்லாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல அந்த எலும்பு மஜ்ஜைன்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ள ஒரு இது இருக்கும். அதுதான் வந்து அடிப்படை செல், ஸ்டெம் செல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த செல்களை உற்பத்தி பண்ணக்கூடியது நம்ம ஒவ்வொரு முட்டி பகுதியில், மூட்டு பகுதின்னு சொல்றாங்களே, இந்த கை முட்டி, கால் முட்டி, அந்த மாதிரி ஒவ்வொரு முட்டி பகுதியிலையும் அந்த செல்கள் வந்து உற்பத்தி ஆகும். சரிங்களா? ஸ்டெம் செல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்மளோட உயிரணுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு அமைப்பு. சரிங்களா? அந்த செல்கள்லாம் உற்பத்தி ஆச்சுன்னா தான், அங்கே ப்ராப்பராக உற்பத்தி ஆச்சுன்னா தான் நம்ம உறுப்புகள் வந்து எப்பவுமே வந்து எல்லாமே ஏங்கிட்டு இருக்கும்போது பழுதடைஞ்சு இறந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம செப்பல் போட்டு நடக்கிறோம்னா அந்த செப்பல் குறிப்பிட்ட பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா தேஞ்சிரும். ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி தான் நம்ம கை கால்கள் உடலையெல்லாம் இயக்கிட்டு இருக்கிறோம், பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்போ அதுவும் தேய்மானம் வரும் இல்லை. ஆனால் ஏன் கால் எவ்வளவு நாள் நடந்துட்டு இருக்கோம், கால் தேயாமல் அப்படியே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புது செல்கள் உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். அது இறந்து இறந்து போக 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 புது செல்கள் உற்பத்தியாகி அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்கும். ஏற்கனவே எப்படி இருந்ததோ அதே அமைப்பை வந்து அதை ஏற்படுத்திக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு தன்மை வந்து உயிரினங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம அதை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போறோம். பொதுவாக இந்த பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி சில அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸ்டெம் செல்ஸ் பத்தி பார்த்தோம். அந்த ஸ்டெம் செல்ஸை உற்பத்தி பண்ணக்கூடிய பயிற்சி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கலாம். சரிங்களா? இந்த பயிற்சியோட அந்த முக்கியமான கான்செப்டே அதுதான். இப்போ நம்மளோட மனம்ங்கிறது பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, நம்மளோட உயிர் நம்ம உடம்புக்குள்ள இருந்து சில இதெல்லாம் வந்து காந்த சக்தி வெளிப்பட்டு ஒவ்வொரு புலன்கள் மூலியமா ஒவ்வொரு இது மூலியமா வெளிப்பட்டு அதைத்தான் நம்ம மனம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? நம்மளோட உயிர் சக்திங்கிறது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வலிமை வாய்ந்தது. உயிரணுக்குள்ள இருக்கிற அந்த உயிர் தான் வந்து நம்ம உடம்பையே உருவாக்கியிருக்கு. சரிங்களா? அப்பேற்பட்ட அந்த சக்தி வாய்ந்த உயிர் சக்தி தான் மனமாவும் இயங்கும். சரிங்களா? காந்த சக்தியா மாதிரி மனமா இயங்கும். இப்போ நம்ம வெளியில மனசு வச்சு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, நம்ம மனசை வந்து வெளியில குவிக்கும் போது அந்த காந்த சக்தி விரிவடைஞ்ச நிலையில வீணா தான் போயிட்டு இருக்கும். ஏன்னா அடுத்தவங்க அக்கௌண்ட்ல பணம் போடுற மாதிரி ஆயிரும். இப்போ அந்த மனசை வந்து நமக்குள்ள ஏதாவது புலன்கள் மேலேயோ ஏதோ ஒரு இடத்துல நம்ம உடம்பு மேல வச்சோம்னா அந்த இடத்துல நமக்குள்ளேயே அந்த காந்த சக்தி பரவும் போது அது நம்ம அக்கௌண்ட்ல நம்ம பணம் போடுற மாதிரி நமக்கு லாபம் தான். ஓகேங்களா? அப்போ அந்த நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அந்த சக்திக்கு, அந்த உயிர் சக்திக்கு ஒரு தன்மை இருக்கு. நம்ம மனசுல நம்ம உடல்ல எந்த பகுதி மேல நம்ம அதை கான்சென்ட்ரேட் பண்ணாலும் அந்த சக்தி, அந்த உயிர் சக்தி அங்க குவிஞ்சு என்ன நடக்கும்னா முதல்ல ஸ்கேன் பண்ணும். அந்த இடத்த ஸ்கேன் பண்ணி இப்ப கண் மேல நம்ம மனசு வைக்கிறோம்னு வைங்க. கண் மேல மனசு வைக்கும்போது அந்த இடத்துல உயிர் சக்தி குவிஞ்சு கண்களுக்கு தேவையான செல்கள் கரெக்டா இருக்கான்னு பார்க்கும். உதாரணமா கண்களுக்கு ஒரு 10 லட்சம் செல்லுன்னு வச்சுக்கலாம். 10 லட்சம் செல்களால் ஆனது கண்ணுன்னு உதாரணத்துக்கு சொல்றேன். அப்ப அங்க வந்து ஒரு 2-3 லட்சம் செல்கள் வந்து குறைவா இருக்கு, கண் வந்து குவாலிட்டி கம்மியா இருக்குன்னு தெரிஞ்சுதுன்னா அது என்ன பண்ணும்னா உடனே கண்களுக்கு அந்த தேவைப்படுற அந்த செல்களை உற்பத்தி பண்ணக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகி அந்த கண்களை வந்து மறுபடியும் பலவீனமான கண்ணை வந்து பலமான கண்ணா மாத்திரும். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வைக்கும்போது நம்ம உடம்புல 4 வகையான ஓட்டம் இருக்கு. சக்தி ஓட்டம்னு சொல்லுவாங்க. ரத்த ஓட்டம், காந்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம். இந்த 4 வகையான ஓட்டங்களும் அந்த பகுதிக்கு கரெக்டா சரியா போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அது பார்க்கும். பரிசோதனை பண்ணி ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கிட்டு அப்படி ஏதோ ஒரு ஓட்டம் குறைவா இருந்துச்சுன்னா அந்த ஓட்டத்தை வந்து இந்த உயிர் சக்தி, மனம்ங்கிற அந்த உயிர் சக்தி வந்து சரி பண்ணி விட்டுரும். அந்த இடத்துல வந்து அந்த சக்தி வந்து தூண்டி விட்டுரும். சரிங்களா? இந்த 4 வகையான ஓட்டமும் உடல் முழுவதும் நடந்துகிட்டு இருந்தாதான் அந்த ஒவ்வொரு உறுப்புகளுக்கு தேவையான ஆற்றல் சரியா கிடைச்சிட்டு இருக்கும். அது உண்மையான அந்த உறுப்புகளுக்குரிய அந்த தரத்தோடு அது இயங்கும். ஓகேங்களா? இப்போ அந்த ஆற்றல் குறையும் போது அந்த இடத்துல வியாதி உண்டாகுது. வியாதி உண்டாகிறதுக்கு காரணமே அதுதான். ஏன்னா நம்ம உடம்புல எல்லாமே விதவிதமா இருக்கும். நம்ம கற்பனை பண்ண முடியாத அளவு அவ்வளோ பெரிய ப்ராசஸ், அவ்வளோ பெரிய ஒவ்வொரு தன்மையும் வினோதமா இருக்கும். அந்த இதுகளெல்லாம் எப்படி உற்பத்தி பண்ணணும்னா இந்த மாதிரி சக்தி ஓட்டம் நல்லா இருக்கணும். கிரகங்கள்லேருந்து வர எனர்ஜியெல்லாம் கிடைச்சிதான் எல்லாமே உற்பத்தி ஆகி சரியாக நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம மனசு எந்த இடத்துல வைக்குமோ அந்த இடத்த நம்ம உயிர் சக்தி ஸ்கேன் பண்ணி அங்கே செல்களோட அந்த கட்டுக்கோப்பான அமைப்பு சீர்குலைஞ்சு செல்கள்லாம் வீக்காக இருந்ததுன்னா, செத்து போயிருந்ததுன்னா, பத்தாம் இருந்ததுனாலும் அதுக்கெல்லான தேவைகளை எல்லாம் பூர்த்தி பண்ணி புது செல்கள் உற்பத்தி கொடுக்கும். அதே மாதிரி அந்த 4 வகையான ஓட்டங்கள் தடைபட்டிருந்தாலும், குறைவாக அங்கே லோ வோல்டேஜ் அங்கே போயிட்டு இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணி விடக்கூடிய வலிமை வந்து நம்ம மனதுக்கு இருக்குது. அதனால தான் நம்ம மெடிடேஷன் பண்ணும்போது நமக்கு சக்தி வந்து அதிகரிக்கிறது கூட இல்லை. ஓகேங்களா? இப்போ நம்ம அது மாதிரியான ஒரு அற்புதமான பயிற்சி இப்போ பார்க்கலாம். போதி தர்மர் ஐயாவுக்கு நம்ம நன்றி சொல்லிட்டு இந்த பயிற்சியை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். போதி தர்மர் ஐயாவோட அன்பும் ஆசீர்வாதமும் அவரோட அருளும் நமக்கு கிடைச்சி இந்த பயிற்சி செய்யறது மூலியமா நமக்கு உடல் நலமும் மனவளமும் பெருகி நம்ம குடும்பத்தோட மகிழ்ச்சியாக வாழணும்னு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த பயிற்சி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சில அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த பயிற்சி நம்ம எப்போ வேணால் செய்யலாம், எந்த டைமில் வேணால் செய்யலாம், காலை மாலை இரவு எந்த சமயத்தில் வேணால் செய்யலாம். அந்த மாதிரியான பயிற்சி எத்தனை முறை வேணால் நம்ம செய்யலாம். ஓகேங்களா? இந்த பயிற்சி வந்து நீங்கள் நின்றுட்டும் செய்யலாம், உட்காந்துக்கிட்டும் சேரில் உட்காந்துட்டும் செய்யலாம். சமணங்கால் போட்டுட்டு உட்கார வேண்டாம், சேர்லேயோ இல்லை நின்றுக்கிட்டோ இந்த பயிற்சி பண்ணுங்களாம். ஓகேங்களா? இந்த பயிற்சி பண்ணுறதுக்கு யார் வேணால் பண்ணலாம். எந்த வியாதி இருந்தாலும், எந்த வித பிரச்சனை உடம்புல இருந்தாலும், எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் கூட இந்த பயிற்சி பண்ணலாம், ஒன்றும் தப்பில்லை. ஓகேங்களா? இப்போ இந்த பயிற்சி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான பயிற்சி தான். ஓகேங்களா? சேர்லேயோ இல்லை நின்றுக்கிட்டோ இந்த பயிற்சி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா, முதல்ல கைகளை இந்த அஞ்சலி முத்திரையில் ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்தை வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 2லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு மெதுவாக கைகளை இப்படி விரியுங்க. மறுபடியும் அப்படியே பக்கத்தில் கொண்டு வாங்க.
மறுபடியும் அப்படியே கொஞ்சம் கையை வந்து விரிவடை செய்யுங்க. மறுபடியும் அப்படியே பக்கத்தில் கொண்டு வாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு 10 முறை செஞ்சுக்கோங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த பயிற்சி செய்யுங்க. இந்த பயிற்சி நீங்கள் அடிக்கடி இப்படி கையை சேர்த்து இப்படி பக்கத்தில் பக்கத்தில் கொண்டு வரும்போது நமக்கு காந்த சக்தி வந்து கையில் பெருகும். இந்த இடத்துல தான் அதிகமான காந்த சக்தி நம்ம உடம்புலேருந்து வெளியேறும். அதுதான் சாமிகள்லாம் ஆன்மீகவாதிகளும் கடவுள்லாம் பார்த்தீங்கன்னா கை இப்படி ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு இப்படி வைப்பாங்க. ஓகேங்களா? இந்த பயிற்சி செஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கைகளால் உச்சந்தலையிலிருந்து அப்படியே உடம்பை வருடி கொடுத்துக்கோங்க. அப்படியே அப்படியே உச்சந்தலையிலேருந்து அப்படியே உள்ளங்கால் வரைக்கும் வருடி கொடுத்துட்டு அதே மாதிரி பேக் சைடும் அப்படியே உடம்பு அப்படியே வருடி கொடுத்துக்கோங்க இப்படியே. சரிங்களா? இந்த மாதிரி லைட்டும் பட்டும் படாமல் வருடி கொடுத்துக்கிட்டு இதை பயிற்சி ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் இந்த பயிற்சி நின்றுக்கிட்டு இல்லாட்டி சேரில் உட்காந்துட்டு பண்ண போகிறோம். கைகள் இது மாதிரி விரிவடைச்சு செஞ்சுக்கோங்க. இது மாதிரி பண்ணிக்கிட்டு நீங்கள் கண்களை மூடிக்கோங்க. கண்களை மூடிக்கிட்டு மூச்சை இழுங்க. மூச்சை இழுக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கைகளை இப்படி ரெண்டு கைகளை நீட்டிட்டு இருக்கிறோம்ல, இந்த விரல்களோட நுனியிலிருந்து உள்ளுக்குள்ள அப்படியே பிரபஞ்ச சக்தி அப்படியே ஊடுருவி வர்ற மாதிரி பாவனை பண்ணுங்க. ஓகேங்களா? முதல்ல இந்த ரெண்டு கைகள் இப்படி நீட்டிட்டு கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே பிரபஞ்ச சக்திகள் அப்படியே ஊடுருவி அப்படியே உள்ள வருது. மூச்சை நம்ம இழுத்துக்கிட்டே வர்றோம், முட்டி வரைக்கும் வருது. முட்டியிலேருந்து மறுபடியும் மூச்சை விட்டுக்கிட்டே அப்படியே வெளியில கொண்டு போயிடுறோம். சரிங்களா? மூச்சு இழுத்துக்கிட்டே வந்து பிரபஞ்ச சக்தியை உள்ளே இழுக்கிறோம். மறுபடியும் மூச்சை விட்டுக்கிட்டே பிரபஞ்ச சக்தியை வெளியே அனுப்பிச்சிடுறோம். அப்போ அதே மாதிரி மறுபடியும் அப்படியே வச்சுக்கிட்டு மறுபடியும் மூச்சு இழுத்துக்கிட்டே வந்து பிரபஞ்ச சக்தி அப்படியே உள்ளுக்குள்ளேருந்து இழுத்துக்கிட்டு வந்து கை முட்டி வரைக்கும் வருது. அப்புறம் மறுபடியும் மூச்சை விட்டுக்கிட்டே மெதுவாக அப்படியே அந்த சக்தி உள்ளுக்குள்ள ஊடுருவி போகணும். அப்படியே அந்த சக்தி ஊடுருவி வெளியில போயிருது. ஓகேங்களா? மறுபடியும் அதே மாதிரி இப்படியே தான் வச்சுட்டு இருக்கணும். நான் சும்மா உங்களுக்கு சொல்றதுக்காக கையை எடுத்துட்டு இருக்கிறேன். அதே மாதிரி மறுபடியும் இப்படி கைகளை நீட்டி வச்சுக்கிட்டு பிரபஞ்ச சக்தி அப்படியே உள்ளுக்குள்ள உரியிறோம். மெதுவாக கண்களை மூடிக்கிட்டு மெதுவாக சுவாசத்தை இழுத்துக்கிட்டு, சுவாசத்தை நீங்க கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டாம், ஆனால் மூச்சு இழுக்கும் போது உள்ளுக்குள்ள போற மாதிரி பாவனை பண்றோம். அப்படியே சக்தியை உள்ளுக்குள்ள உறிஞ்சு இந்த கை வழியா உள்ளுக்குள்ள இழுத்துக்கிட்டே வரோம். இழுத்துக்கிட்டு சோல்டருக்கு வருது. சோல்டர்ல இருந்து மூச்சு விட்டுக்கிட்டே அப்படியே வெளியில போயிருது. மறுபடியும் அப்படியே கை வழியா அந்த காற்றை அந்த பிரபஞ்ச சக்தி அப்படியே இழுத்துக்கிட்டு வர்றோம். சோல்டர்ல இருந்து வருது, கழுத்து பகுதிக்கு வருது. கழுத்து பகுதியிலேருந்து அப்படியே வெளியில போயிருது. மறுபடியும் அப்படியே வச்சுக்கிறோம். மறுபடியும் அப்படியே மூச்சு இழுத்துக்கிட்டே வந்து பிரபஞ்ச சக்தி அப்படியே கைக்குள்ள அப்படியே ஊடுருவி போறது அப்படியே மெதுவாக கவனிங்க. அந்த சக்தி அப்படியே உள்ளுக்குள்ள அப்படியே வந்து கழுத்து பகுதி வந்து உச்சந்தலைக்கு வந்தது. உச்சந்தலையிலிருந்து அப்படியே வந்து கைகள் வழியா வந்து வெளியேறிடுது. ரெண்டு கைகள் வழியா அப்படியே வெளியேறிடுது. ஓகேங்களா? அப்புறம் மறுபடியும் ஒரே ஃப்ளோல அப்படியே கைகள்ல இருந்து உள்ள எடுத்துக்கிட்டு போறீங்க. கழுத்து வருது, உச்சந்தலையில வருது. மறுபடியும் அப்படியே அதே ஃப்ளோல மூச்சு விட்டுக்கிட்டு வெளியில கொண்டு வர்றீங்க. ஓகேங்களா? இதே கான்செப்ட் தான் நம்ம கால்கள்ல இருந்து நம்ம பண்றோம். கால்கள்ல இருக்கிற அந்த 10 விரல்கள் மூலியமா சக்தி அப்படியே உறிஞ்சு இழுத்து அந்த முட்டி பகுதி வரைக்கும் வர்றோம். உறிஞ்சு இழுத்துக்கிட்டே வர்றோம். மறுபடியும் மூச்சு விட்டுக்கிட்டே வந்து இந்த சக்தி வந்து அப்படியே வெளியே ஏற்றிடுறோம். அந்த 5 விரல்கள் வழியா நம்ம வெளியேற்றிடுறோம். மறுபடியும் வந்து கால்களில் இருக்கிற அந்த 10 விரல்கள் வழியா நம்ம மூச்சு இழுத்துக்கிட்டே வந்து காந்த சக்தி அப்படியே அந்த பிரபஞ்ச சக்தி அப்படியே உள்ளுக்குள்ள இழுத்துட்டு வந்து கையோட அந்த காலோட முட்டி பகுதி, காலில் இருக்கிற அந்த முட்டி பகுதின்னு சொல்றாங்கல்ல, தொடைக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த முட்டி பகுதி வரைக்கும் இழுத்துட்டு வர்றோம். அதுக்கப்புறம் மூச்சை விட்டுக்கிட்டே அந்த சக்தி அப்படியே கீழே கொண்டு போய் வெளியில விட்டுறோம் அந்த கால் விரல்கள் மூலியமா. மறுபடியும் கால் விரல்கள் வழியே அப்படியே இழுத்துக்கிட்டு வந்து முட்டி பகுதிக்கு வருது. முட்டி பகுதியிலேருந்து தொடை எலும்புகளுக்கு வந்து இடுப்பு பகுதிக்கு வருது. அப்புறம் இடுப்பு பகுதியிலிருந்து அப்படியே மூச்சு விட்டுக்கிட்டே கீழே கொண்டு போயிடுறோம். மறுபடியும் மூச்சு இழுத்துக்கிட்டே கால் விரல்கள் மூலியமா மூச்சு இழுத்துக்கிட்டே பிரபஞ்ச சக்தி அப்படியே உறிஞ்சு கொண்டு வர்றோம். இடுப்பு பகுதிக்கு வருது. இடுப்பு பகுதியிலிருந்து முதுகெலும்பு, முதுகெலும்புலேருந்து கழுத்து பகுதிக்கு வருது. கழுத்து பகுதியிலேருந்து மூச்சு விட்டுக்கிட்டே கீழே கொண்டு போயிடுறோம். மறுபடியும் மூச்சு இழுத்துக்கிட்டே கழுத்து பகுதி வரைக்கும் வந்து அப்புறம் உச்சந்தலை வருது. உச்சந்தலையிலிருந்து மறுபடியும் ரிவர்ஸ்ல அப்படியே கீழே போயிடுது. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் 9 முறை பண்ணுங்க. கால்கள் பண்ணும்போது ஒவ்வொரு கால்களுக்கும் முதல்ல பண்ணி பழகுங்க. அதே மாதிரி கைகளில் பண்ணும்போதும் ஒவ்வொரு கை வழியாகவும் எனர்ஜி போகிற மாதிரியும் வெளியில போகிற மாதிரி பாவனை பண்ணுங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது என்ன நடக்குதுன்னா நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள ஒரு தொடர்பு கிடைக்குது. ஓகேங்களா? பிரபஞ்சத்துக்கும் நமக்குள்ள தொடர்பு வந்து வலுப்பட ஆரம்பிக்கும். நீங்க எப்பவுமே உங்களுக்கு உங்க உடம்புல எனர்ஜி குறைவாயிருந்துச்சுன்னா நம்ம எந்த பயிற்சியும் செய்யாமலே ஆட்டோமேட்டிக்கா உடம்பே வந்து பிரபஞ்சத்திலிருந்து சக்தியை உறிஞ்சி எடுத்துக்கிட்டே இருக்கும். உடம்பு செட் ஆயிரும். இதை நீங்க அடிக்கடி பண்ணி பழக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா என்னங்கன்னா உடல் வந்து ஆட்டோமேட்டிக்காவே வந்து பிரபஞ்சத்தில் இருக்கிற சக்தியெல்லாம் வந்து உறிஞ்சி எடுத்துக்கிட்டு தனக்கு தேவையான செல்களுக்கு தேவையான ஆற்றல்களை எல்லாம் அதை நிறைவேற்றிக்கும். அது வந்து இது பண்ணிக்கும். சரிங்களா? இந்த பயிற்சியை போதிதர்மர் ஐயா அங்கே சைனால கற்றுக் கொடுத்ததுக்கப்புறம் நிறைய அந்த உயிரிழப்புகள்லாம் இருந்து வலிமையான நாடாக மாறி நிறைய புத்த பிக்ஷுகளுக்கெல்லாம் வந்து நிறைய கற்றுக் கொடுத்து நிறைய பயிற்சிகள் கொடுத்து இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் உடற்பயிற்சிங்கிறத லவ் பண்ணி பண்ணுவாங்க அவங்கெல்லாம் வந்து. நம்மளை மாதிரி உடலுக்கு ஏதாவது பண்ணுறதுனாலே நம்ம ரொம்பவே சங்கடப்படுவோம். ஏதோ வேண்டாதவனுக்கு கொடுக்குற மாதிரி நம்ம நினச்சிக்குவோம். நம்ம உடம்பு தான் நம்மளை கடைசி வரைக்கும் பார்த்துக்குது. இந்த உடல் மூலியமாக தான் நம்ம எல்லா காரியங்களையுமே பண்ணிட்டு இருக்கோம். அதனால உடலுக்கு கொஞ்சமாவது நம்ம மரியாதை கொடுத்து அதுக்கு தேவையானது என்னன்னு சொல்லி நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஓகேங்கன்னா நம்ம ஒரு காருக்கு கொடுக்குற மரியாதையை, ஒரு ஃபோனுக்கு கொடுக்குற மரியாதையை நம்ம உடலுக்கு கொடுக்கல. ஓகேங்களா? ஏன்னா இலவசமாக இறைவன் நமக்கு கொடுத்துட்டாங்கிறதுனால நம்ம பாதுகாக்கிறது இல்லை. எப்பவுமே மனிதனுக்கு ஒரு தன்மை இருக்குது, இலவசமாக கிடைச்சதை சரியாக பயன்படுத்த மாட்டான். ஓகேங்களா? அதனால நம்ம ஆறு அறிவுங்கிறது இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் பயன்படுத்துறத உண்மையான ஆறு அறிவுன்னு சொல்றது. சரிங்களா? விலங்குகள் கூட அதோட உடம்ப சரியா வச்சுட்டு இருக்குது, நம்ம சரியா பயன்படுத்திட்டு இருக்கிறது இல்லை. உடல்ல அவ்வளோ விதமான அற்புதமான சக்தி இருக்கு. இந்த உடல் சக்தியை நம்ம அதிகரிக்கும் போது நமக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். இந்த பயிற்சி நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு உடல்ல இருக்கிற எல்லா வியாதியும் காணாம போயிடும். இது நிறைய இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா போன் பிரீத்திங்னு சொல்லுவாங்க. இந்த பயிற்சியில நிறைய வகைகள் இருக்கு. சரிங்களா? இப்ப சொன்னது ஒரு பயிற்சி, இது மாதிரி நிறைய பயிற்சி இருக்கு இந்த போன் பிரீத்திங்ல.
இந்த பயிற்சி நம்ம பண்ணோம்னாலே பார்த்தீங்கன்னா நமக்குள்ள இருக்கிற புற்றுநோயை கூட குணமாற்ற முடியும். அந்த அளவுக்கு வலிமை வாய்ந்த பயிற்சி. இப்போ நம்ம உயிர் சக்தி, இந்த பிரபஞ்ச சக்தியை அப்படியே உள்ளுக்குள்ள பூந்து உடம்பு ஃபுல்லாக ஒவ்வொரு பகுதியிலையும் அது பரவி இதாகும் போது என்னங்கன்னா அந்தந்த பகுதிக்கு தேவைப்படுற ஆற்றல்லாம் முழுமையாக கிடைச்சிரும். ஓகேங்களா? அப்படி முழுமையாக கிடைக்கும் போது நமக்கும் பிரபஞ்சத்துக்குள்ள தொடர்பு வந்து வலிமை பெற்றும். ஓகேங்களா? பிரபஞ்சத்தில் இருக்கிற வரக்கூடிய அந்த காஸ்மிக் எனர்ஜி, கிரகங்கள்லேருந்து வரக்கூடிய எனர்ஜி, கோள்கள்லேருந்து வரக்கூடிய எனர்ஜி, இந்த நட்சத்திரங்கள்லேருந்து எனர்ஜி எல்லாத்தையுமே ஈர்க்கக்கூடிய தன்மை நம்ம உடம்புலேருந்து அவ்வளோ காந்த சக்தி உற்பத்தியாகி எல்லாத்தையும் ஈர்த்து கொடுக்கும். ஓகேங்களா? இந்த பயிற்சி நீங்கள் எந்த சமயத்தில் வேணால் செய்யலாம், எவ்வளவு முறை வேணால் செய்யலாம். இந்த பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வழக்கமாக சொல்கிற மாதிரி, நான் மிகவும் சக்தி வாய்ந்தவன், என்னால் எதையும் சாதிக்க முடியும், என்னை சுற்றியுள்ள ஒவ்வொரு மனிதரும் எனக்கு அன்பையும் ஆதரவையும் அளிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. சரிங்களா? உங்களோட முக்கியமான வேண்டுதல் கண்டிப்பாக சொல்லுங்கள். எதுக்காக ஒரு தடவை இதை நம்ம சொல்லணும்னா, நீங்கள் உங்களை என்ன நினைக்கிறீங்கிறது ரொம்பவே முக்கியம். ஓகேங்களா? மனிதன் தன்னை என்ன நினைச்சிருக்கானோ அதுதான் வெளிப்படுத்திட்டு இருக்கோம், அவனோட வாழ்க்கையவே மாற்றும். ஓகேங்களா? நமக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. அந்த சக்தியை நம்ம சரியா பயன்படுத்திக்கணும், நமக்காக பயன்படுத்திக்கணும். மற்றவங்க கிட்ட இருக்கிற குறையும் நிறையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை போயிடும். நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு அளவு தான் சக்தி நமக்கு காலையில கிடைக்கும். அந்த சக்தியை நம்மளோட வளர்ச்சிக்காக நம்ம பயன்படுத்திக்கணும். யார் ஒருத்தர் தங்களோட குறையும் தங்களோட நிறையும் கவனிச்சு தன் மேல அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க தான் வாழ்க்கையில முன்னேற முடியும். நம்ம அடுத்தவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிட்டு அடுத்தவங்களோட குறையை பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை போயிடும். அந்த கவனத்தை அடுத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அட்வைஸை நமக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு நம்மளோட வளர்ச்சிக்கு பயன்படுத்தணும்னா நம்மளால சாதிக்க முடியும். எதை வேணாலும் நம்மளால சாதிக்க முடியும். சரிங்களா? அதனால இந்த பயிற்சியெல்லாம் பண்ணுங்க. நாங்கள் நிறைய விதமான பயிற்சிகளை பண்ணிட்டு இருக்கோம். இது ஆக்சுவலாக எங்களோட ஸ்டூடெண்ட்டுக்காக உருவாக்கப்பட்ட சேனல். எங்கள் அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு அறிவியல் அமைப்பு. ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்களை நம்ம போட்டே இருக்கோம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஷூட் ஆகிற விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் கட்டாயம் கிடையாது. அதனால நிறைய பேர் கேட்குறாங்க, இவ்வளோ வீடியோஸ் போட்டிங்கன்னா, இவ்வளோ நல்ல விஷயங்கள் போட்டிங்கன்னா நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் துணிக்கடையில் போனீங்கன்னா நிறைய விதவிதமான துணிகள் இருக்குது. உங்களுக்கு எந்த துணி வேணுமோ அதை தான் எடுப்பீங்க. அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போனீங்கன்னா உங்களுக்கு இல்லாத பொருட்களை தானே வாங்கிட்டு வருவீங்க. அந்த மாதிரி நாங்கள் போடுற பயிற்சிகள்லாம் உங்களோட சூழ்நிலைக்கு எந்த இதெல்லாம் பண்ணால் நல்லா இருக்குமோ அதை நீங்கள் எடுத்துட்டு பயிற்சி பண்ணுங்க. ஓகேங்களா? நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.